நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? இப்பதான் முதன்முறையா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்களா? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விருது வைத்த வேட்டு மாறாத வேதனையில் நம்ம முதலமைச்சர். யாருக்கு விருது, எங்க விருது கேட்டாங்க, அது மட்டும் இல்ல யாரு கேட்டது, அதனால ஏன் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மாறாத வேதனையில் இருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு வாங்க, பிறகு விரிவாக பேசலாம்.
Sir, the world has rarely seen a great personality like Muthamizh Dr. Kalaignar, and I rise here to urge the Union government to honor Dr. Kalaignar with the highest civilian award, Bharat Ratna, sir. Sir, Dr. Kalaignar is the champion of Dravidian legacy and he is the trailblazer for that principle. And the policies which he has set to uplift the downtrodden and the marginalized people as a champion of all those causes, actually set a benchmark for others to emulate, sir.
நம்முடைய தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் தான் வந்து கலைஞர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏன் பாரத் ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, கலைஞர் மாதிரி நீங்க உலகத்துல ஆளையே பார்த்திருக்க முடியாது. அவரு தொட்ட துறையிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உச்சம் தொட்டு இருக்கின்றார். திரைத்துறையா இருக்கலாம், எழுத்துத்துறையா இருக்கலாம், அவர் பத்திரிகை துறையா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து அரசியலா இருக்கலாம், கலை இலக்கியமா இருக்கலாம், இப்படி எல்லா துறையிலும் வந்து அவர் உச்சம் தொட்டு இருக்கின்றார். அடித்தட்டிலிருந்து வந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அடித்தட்டு மக்களுக்காக பாடுபட்டிருக்கின்றார், நாட்டுக்காக உழைத்திருக்கின்றார், தமிழ்நாடு முன்னேற்றத்துக்காக உழைத்திருக்கின்றார். நம்முடைய கலைஞருடைய அரசியலை பார்த்து பல மாநிலங்களும் அவரை பின்பற்றியிருக்கின்றன. இந்தியாவில் பல மாநில முதலமைச்சருக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறாரு. அதனால கலைஞர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் கேட்டிருக்காரு. திராவிட கொள்கையில மாறாத பற்று கொண்டவர், உறுதியா இருந்தவர். அதனால கலைஞர் அவர்களுக்கு வந்து பாரத் ரத்னா விருது கொடுக்கணும். அரசியல்ல நீண்ட காலம் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறாரு, அவர் மாதிரி ஆளுமையை பார்த்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவருக்கு தகுதி, நீங்க பாரத் ரத்னா விருது கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாரத ரத்னா விருது கொடுக்கின்ற அளவுக்கு தகுதியா, தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் சொல்வதெல்லாம் நிஜம்தானா அப்படின்னு பின்னாடி ஆராய்வோம். ஆனால் மாறாத மனவேதனையில் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்பீங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்பீங்க. இப்ப முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம கலைஞர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே நினைச்சிருந்தார்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி ஆட்சி இந்தியாவில் நடக்கின்ற போது அவர் கேட்டிருக்கலாம். ஏன்னா சோனியா காந்தி அவர்களுக்கு வந்து கலைஞரை பற்றி நல்லா தெரியும். இல்ல காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் கலைஞரை பற்றி நல்லா தெரியும். நீண்ட அனுபவம் கொண்டவங்க, நெருக்கமான கூட்டணியில் இருந்தவங்க, ரொம்ப நட்பா இருக்கிறவங்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் அவங்க கூட்டணியில் தான் இருந்தாங்க. அதாவது பாரத ரத்னா விருதை பொறுத்த வரைக்கும் உயிரோடு இருக்கும் போதும் கொடுக்கலாம், இறந்து விட்ட பிறகும் கொடுக்கலாம், நம்ம நாட்டில் இருக்கிறவனுக்கும் கொடுக்கலாம், வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கும் கொடுக்கலாம் பாரத ரத்னா விருது. ஆனா ஒண்ணு, நாட்டுக்கோ உலகத்துக்கோ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்திருக்கணும். அதனால பாரத ரத்னா விருது பொறுத்த வரைக்கும் கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே வந்து காங்கிரஸ் கிட்ட கேட்டு திமுக காரங்க வாங்கி கொடுத்துருக்கலாம். இவ்வளோ பெரிய லெகசி கொண்டவராக கலைஞர் இருக்கிறார் என்று தெரிந்தா. ஆனா அந்த நேரத்துல ஏன் தவற விட்டாங்கன்னு தெரியல. இன்னைக்கு எதிர்முகாமில வந்து நின்னுக்கிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியுமே, பாஜக திமுக இடையில உறவு எப்படி இருக்குன்னு தெரியும். அதுலயும் அதிமுக கூட்டணியில பாஜக இருக்குது. ஒருவேளை கலைஞர் பற்றி பாஜக தெரிஞ்சுக்கிட்டு அட கொடுத்தா என்னடா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக கொடுக்க நினைத்தாலும் அதிமுக சும்மா விட்டுருமா? அதனால கேட்க கூடாத நேரத்துல கேட்கறாங்க, கேட்க கூடாதவங்க கிட்ட கேட்கறாங்க. இதுவே வந்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து மனவேதனையை தரக்கூடியது. நீங்களே நினைச்சு பாருங்களேன், கலைஞர் இறந்து விடுகின்றார், அண்ணா சமாதியில அவரு அடக்கம் செய்யணும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் போய் கேட்கணும். ஆனா கேட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? அப்ப ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எப்படி அழுதாரு? நீங்க பார்க்கின்ற போஸ்டரு அந்த போஸ்டர் தான். சோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் கேட்டது, என்னடா இது, அவனாலாம் போய் நிக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்துருச்சு பத்தியா அப்படின்னு வேதனை அடையுமா இல்லையா? இன்னைக்கு பாஜக கிட்ட போய் பாரத ரத்னா விருது கேட்டிருப்பது உண்மையாகவே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வேதனையை தான் தரும். ஆனா காங்கிரஸ் ஆட்சி வரட்டையா, அப்ப நம்ம பாரத ரத்னா விருது வாங்கிக்கலாயா அப்படின்னு நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் நினைக்கவே முடியாது. ஏன்னா இந்தியாவில் எங்க இருக்குது காங்கிரஸ்? இனிமே வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசுல கனவு கூட காண முடியாது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கலைஞரை சுத்தமா மறந்துடுவாங்க. வரலாற்று புத்தகத்துல தேடி பார்த்து இவர் தாங்க கலைஞர் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லுகின்ற நிலையில தான் இருக்கும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் கலைஞரை வந்து மறக்காம இருக்கின்ற சூழ்நிலையில ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கின்ற போதே பாரத ரத்னா விருது கேட்டாதான் மத்திய அரசாங்கம் வந்து எதாவது கன்சிடர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து பாரத ரத்னா விருது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட கலைஞர் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு உழைச்சிருக்கிறாரு, பரவாயில்ல அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு அவங்க பாரத ரத்னா விருது கேட்டாங்களா, இல்ல ஸ்டாலின் அவர்களை குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக பாரத ரத்னா விருது கேட்டாங்களா எனக்கு தெரியாது. எப்போதுமே சரி, திமுக இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, கலைஞருக்கு ஊருக்கு ஊர் சிலை திறப்பாங்க. கலைஞர் மீது இருக்கக்கூடிய பற்று நினைச்சுக்கிட்டு நிக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதி என்ன தெரியுமா? அவங்க அப்பாவை புகழ்ந்தா போதும், இல்ல அவங்க அப்பாவுக்கு சிலை வச்சா போதும், அவன் தான் கட்சிக்கு உழைச்சவன் நினைச்சுக்குவாரு. அதனால அவங்ககிட்ட நெருக்கம் காட்டுவாரு, அவனுக்கு கட்சியிலும் பதவி கொடுப்பாரு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பும் கொடுப்பாரு. அதனால என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, ஊருக்கு ஒரு வெண்கல சிலையை திறந்துடுறாங்க. சிமெண்ட் சிலையெல்லாம் போச்சு, கல் சிலையெல்லாம் போயாச்சுங்க. இப்போ வெண்கல சிலை. ஏன்னா நம்முடைய கலைஞர் அவர்களை எந்த அளவுக்கு ஒருத்தர் புகழ்கின்றாரோ, இல்ல எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து வேற லெவலுக்கு கொண்டு போறாங்களோ சிலையெல்லாம் வச்சு, அவங்களுக்கு தான் கட்சியில முதன்மையான இடம் என்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால ஊருக்கு ஊரு குடிநீர் தொட்டி கட்டுறாங்களோ இல்லையோ, சாலை போடுறாங்களோ இல்லையோ, பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனா கலைஞருக்கு கொஞ்சம் இடம் இருந்தா கூட, இல்ல சொந்த இடம் இருந்தா கூட அந்த இடத்துல சிலை திறந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் வேற லெவலுக்கு நம்ம தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. எங்க தலைவருக்கு ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாரத் ரத்னா விருது கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நோபல் பிரைஸே கேட்டிருப்பாங்க. ஆனா இறந்தவர்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கறது கிடையாது. ஆனா பாரத் ரத்னா விருது அப்படி கிடையாது. நாட்டுக்காக உழைத்து நீ இறந்து விட்டு இருந்தாலும் உங்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுப்பாங்க. அதனால கேட்கக்கூடாத இடத்துல போய் தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து கேட்டாங்க. உண்மையாகவே வந்து முதலமைச்சருக்கு வேதனையா தான் இருக்கும். இவன் கிட்டலாம் போய் நம்ம அப்பாவுக்கு பாரத் ரத்னா விருது கேட்க வேண்டிய நிலை இருக்குது பத்தியா அப்படின்னு கண்டிப்பா மனவேதனை இருக்கும். அது மட்டும் கிடையாது, இப்போ பாரத் ரத்னா விருது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சுட்டாங்க. இன்னைக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கின்ற அளவுக்கு கலைஞர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா பொது வழியில் எடுத்து கலைஞருடைய கடந்த கால செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்கு. மறந்து போன விஷயத்த நோண்டணும்னா எப்படி இருக்கும்? அதனால அதுவும் தீரா மனவேதனையை தருகிறது. இறந்தவர்களை எப்போதுமே சரி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு வச்சுங்களேன். கடந்தவை கடந்தவையாகத்தான் இருக்கணும். ஆனா மீண்டும் கலைஞரை விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருப்பதனால நம்ம முதலமைச்சருக்கு தீராத மனவேதனை. இப்போ கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? நாட்டுக்காக உழைத்தவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க பாரதத்துக்கே ரத்தனமாக செயல்படுறதுனால பாரத் ரத்னா விருது அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம கலைஞரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவை ஒரு நாடா ஏத்துக்கிட்டாரா? அவரு ஒரு நாடா ஏத்துக்கல. இல்ல அவங்க வழி வழியா வந்திருக்கக்கூடிய வாரிசுகள் கூட ஒரு நாடா ஏத்துக்கிட்டாங்களா? அப்போ ஒரு நாடா ஏத்துக்காதவங்களுக்கு எப்படி பாரத் ரத்னா விருது கொடுக்கிறது? ஒண்ணுமில்ல, நம்முடைய அன்னை தெரேசா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாரத ரத்னா விருது கொடுக்கின்ற போது ஏன் கலைஞர் கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்பீங்க. அவங்க எல்லோரும் வெளிநாட்டுக்காரங்களா இருந்தாலும் நம்ம நாட்டை ஒரே நாடா தான் பார்த்தாங்க. அவங்க ஒன்றியமா பார்க்கவே இல்லை. அதனால முதல்ல நாடுன்னு ஒண்ணு இருந்தா தான் அந்த நாட்டுக்கு உழைச்சதா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கணக்கெடுத்துக்க முடியும். ஆனா தேச ஒற்றுமைக்கு எப்போதுமே வழிவகுக்காத பிரிவினை கொள்கை கொண்டிருந்த, ரெண்டாவது மாநில சுயாட்சி சாவர வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்த தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய வாரிசுகளையும் இன்னைக்கு வரைக்கும் மாநில சுயாட்சி கேட்டுக்கிட்டு நவீன முறையில பிரிவினைய ஊக்குவிக்கக்கூடிய ஊக்குவித்த நம்ம கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பாங்களா? அதுல எங்கேயாவது பொருத்தமா இருக்குதா பாரத ரத்னா விருது கொடுக்கறதுக்கு? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. இவரு திராவிட கொள்கையில இருந்தார் அப்படிங்கிறாங்க. திராவிட கொள்கை யாரு? திராவிட கொள்கையினுடைய பிதாமகன் என்ன? அவர் இங்கிலீஷ்காரங்கிட்ட என்ன கோரிக்கை வச்சாரு? ஒன்னு, தமிழ்நாடு தனிநாடா பிரிச்சு கொடு. ரெண்டாவது, சுதந்திரம் கொடுக்காத. அப்படியே சுதந்திரம் கொடுத்தா கூட நான் வந்து கொண்டாட மாட்டேன், அது கருப்பு நாள் தான் என்று சொல்லி கருப்பு நாளாக கடைபிடித்தவங்க. இந்த திராவிட கொள்கைய ஊறி போய் நிலையாக இருந்தாராம். இப்படி நாட்டை பிரிவினைப்படுத்தி எனக்கு ஒரு தனி நாடு கொடு என்று கேட்ட கலைஞருக்கு இல்ல திராவிட வாரிசுகளுக்கு எப்படி பாரத ரத்னா விருது கொடுப்பாங்க? ஒரு ஆளுமையினுடைய தொடக்க காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாட்டுக்கான பங்களிப்பு என்ன பண்ணிருக்கிறாரு அதானே பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பிரிவினை கொள்கையில ஊறி போய் நிலையா இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க. அண்ணா சொன்னாரு, இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் யாராவது பிரிவினை கொள்கையை கையில் எடுத்தீங்கன்னா அந்த கட்சி தடை செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உடனடியாக அண்ணா சொன்னாரு, நாங்க பிரிவினை கொள்கையை கைவிடுறோம், ஆனால் ஏன் பிரிவினை கேட்டோம் என்று சொல்வதற்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்ப காரணங்கள் இருந்ததுன்னா மீண்டும் பிரிவினை நோக்கி நாங்க போவோம் அப்படின்னு தான் அர்த்தம். இன்னைக்கு வரைக்கும் திராவிட சித்தாந்தம் பிரிவினை சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி பாரத ரத்னா விருது கொடுக்க முடியும்? யோசிங்க. சரி, ஒரு தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் விரும்புகின்ற தலைவராக இருக்கணும், ஆனால் வெறுக்கின்ற தலைவராக இருக்கக்கூடாது. இப்ப எம்ஜிஆருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தா எம்ஜிஆர் விரும்பினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எம்ஜிஆர் விரும்பினாங்களோ இல்லையோ, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வெறுக்கல. ஆனா கலைஞரை விரும்பாம இருப்பது வேற. ஆனா அந்த ஆளு எனக்கு பிடிக்கும் பிடிக்காது போயா, அந்த ஆள் பத்தி எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்றது வேற. அந்த ஆளை பார்த்த உடனே எனக்கு வெறுப்பு வர்றது எப்படி? அதே மாதிரி கலைஞரை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் 35% மேலாக கலைஞருக்கு ஆதரவு தந்ததே கிடையாது.
நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட கட்சி வந்த பிறகுதான் 45% தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கிடைச்சது. அது கூட உண்மையான ஆதரவா என்று சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய கூட்டணி இருக்கும், நிறைய காசு கொடுப்பாங்க, அதோட நிறைய பொய் வாக்கு கொடுப்பாங்க, அதன் மூலமாக நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால ஒரு கட்சிக்கு கிடைக்கின்ற செல்வாக்கு ஒரு தலைவருக்கான செல்வாக்கை எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் ஒரு கட்சிக்கு கிடைக்கின்ற செல்வாக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவருக்கான செல்வாக்கு எடுத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டுல எல்லாரும் விரும்புகின்ற தலைவராக கலைஞர் இல்லை என்றாலும் ஆனா பாதிக்கும் மேற்பட்டவர் வெறுக்கின்ற தலைவராக இருக்கிறாங்க. விரும்புகின்ற தலைவராக இல்லப்பா என்பதை விட வெறுக்கின்ற தலைவராக இருக்கிறவங்களுக்கு எப்படி பாரத ரத்னா விருது கொடுப்பாங்க? அதுலயும் கடவுள் மறுப்பு என்றாலே எல்லா மதங்களையும் வெறுக்கின்றவர்களா இருக்கணும். இல்ல கடவுள் மறுப்பு என்றால் எல்லா மதங்களையும் மறுக்கின்றவர்களா இருக்கணும். ஆனால் கடைசி நொடி பொழுது வரைக்கும் நம்ம கலைஞர் என்னத்தை வெறுத்தாரு? இந்து மதத்தை வெறுத்தார். ஏதாவது ஒரு நாள் வாழ்த்து, ஏதாவது ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்துல இப்பேற்பட்ட மகத்துவம் நிறைந்த ஒரே ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? சோ இப்படி கிட்டத்தட்ட தமிழகத்தை 70% இந்துக்கள் இருக்கிறாங்க. அந்த இந்துக்களுக்கு எதிராகவே அரசியல் செய்து தொடர்ச்சியா வெற்றி பெற்ற கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா விருது பெறுவதற்கான தகுதியானவரா? நீங்க சொல்லுங்களேன். அதனால கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கேட்பது திமுக உரிமையா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞர் பாரத ரத்னா விருது பெறுவதற்கான தகுதி கிடையாது. ரெண்டாவது, எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவையாற்றினாரு, ஒரு திரை கலைஞரா இருந்தாரு. அதை விட அரசியல்ல இருந்து எதிர்கட்சிகள் கூட ஊழல் புகார் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆட்சியை செய்தார். திமுக கட்சியிலிருந்து பல பேர் வந்து எம்ஜிஆர் மீது ஊழல் புகார் சொன்னாங்க. கேரளாவுக்கு சாராயம் கடத்தப்படுகிறது, ராமச்சந்திரனுக்கு அங்கிருந்து கமிஷன் வருகிறது அப்படின்லாம் சொன்னாங்க. உடனே கலைஞர் எழுந்து, அந்த ஆள் மேல தேவையில்லாத குற்றச்சாட்டு வைக்காத, அந்த ஆள் காசும் வாங்க மாட்டான், கமிஷனும் வாங்க மாட்டான், கடத்துறவன் கட்சிக்காரனா இருக்கிறான், அதனால அதை அடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் வேண்டுமானால் குற்றச்சாட்டு வைக்கலாம், அந்த ஆள் ஊழல்லாம் பண்ணல அப்படின்னு எம்ஜிஆருக்கு எதிராகவே கலைஞர் எழுந்து நல்ல சான்றிதழ் கொடுத்தார். அந்த அளவுக்கு நேர்மையா இருந்தார். ஆனா நீங்க சொல்லுங்க, கலைஞர் ஊழல் பண்ணலையா? மனசாட்சி உள்ள திமுக காரன் கூட ஒத்துக்க மாட்டான். ஆமாங்க, எங்க கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஊழலே பண்ணலைங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வரி பணத்துல கொள்ளையே அடிக்கலைங்க, வருகின்ற போது எந்த அளவுக்கு ஏழ்மையா இருந்தாரோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் ஏழ்மையா தான் இருந்தாருங்க. அதோட போச்சுன்னா காமராஜரை விட ரொம்பவே நேர்மையா இருந்தாருங்க. அவங்க அரசியல் களத்துக்கு வருகின்ற போது என்ன செல்வம் இருந்ததோ அதே செல்வம் தாங்க கலைஞருக்கு இருந்தது அப்படின்னு வந்து யாராவது சொல்ல முடியுமா? அதனால திமுக காரனே ஒத்துக்க மாட்டான். அதனால விமர்சனங்கள் கலைஞர் மீது ஏகப்பட்டவை இருக்குது. இல்ல அவங்களுடைய வாரிசுகள் இந்துக்களுக்கு எதிராக நேரடி வெறுப்பை கையில் எடுத்து உமிழ்கின்றவர்கள். என்ன உதாரணத்தை கண்டுட்ட அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இந்து என்றால் திருடன் என்று சங்கராச்சாரியே சொல்லியிருக்கிறான்னு சொல்லிவிட்டு இல்லாத விஷயத்தை பொருளை கலப்புவாரு நம்ம கலைஞர். இப்போதைக்கு திருப்பரங்குன்றம் மலையை வச்சு இந்துக்களுக்கு எதிராக காய் நகர்த்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அவங்களுடைய வாரிசுகள். சோ எப்போதும் ஒரு சமூகத்துக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு ஊழல் செய்தார்கள் என்று இன்றைக்கு வரைக்கும் அடையாளப்படுகின்றவர்களுக்கு எப்படிங்க வந்து பாரத ரத்னா விருது கொடுக்க முடியும்? சரிங்க, பாரத ரத்னா விருது இன்னொன்றுக்கும் கொடுக்குறாங்க. என்னது தெரியுமா? ஜனநாயகத்தை காப்பாற்றவங்களுக்கு, எமர்ஜென்சி பீரியட்ல ஜனநாயகத்தை வேண்டி போராடினவங்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம நாட்டுல ஜனநாயகம் இருக்குதா? யோசனை பண்ணுங்க. பேசினா கைது பண்றாங்கன்றிய, அதனால சொல்றியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் கருத்துரிமைக்கு எதிராக இருப்பதுதான் திமுக. அதை பத்தி நான் கவலைப்படல, அவங்க வந்து பேசவே அனுமதிக்க மாட்டாங்க, அதெல்லாம் போட்டோம். ஆனால் ஜனநாயகம் எது என்பது கேட்டீங்கன்னா, ஜனநாயகம் என்றாலே மக்களாட்சி தான். ஆனால் மக்களாட்சி முறையில வாரிசுகளுக்கு இடமே கிடையாது. ஆனா இங்க மன்னராட்சி முறை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக கலைஞர் குடும்பத்திலிருந்தே வந்து ஆட்சி கட்டில உட்காருவாங்க. என்னவோ அந்த கட்சிக்கு குத்தகை எடுத்தவங்க மாதிரியும் சொந்த கட்சி மாதிரியும் அவங்கள விட்டா கட்சிக்காக உழைக்கிறதுக்கு வேற யாரும் இல்லாத மாதிரியும் வாரிசு அரசியலை ஊக்குவித்து ஜனநாயக மாண்பையே வந்து மக்களாட்சியுடைய தத்துவத்தையே தலைகீழ புரட்டி போட்டிருக்கக்கூடிய அதுக்கு விதை போட்ட நம்ம கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணுமா? இப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சி இல்ல மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியும், இன்னும் தெரியாதவை எவ்வளோ இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பாங்களா? நானே இவ்வளவு விமர்சனம் பண்றேன்னா இன்னும் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த விருது கேட்ட விஷயத்தை வச்சுக்கின்னு எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துவாங்க. அப்போ நம்ம முதலமைச்சருக்கு மாறாத வேதனை தானே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தொடக்க புள்ளி போட்டது யாரு? தமிழிச்சி தங்கப்பாண்டியன். அதனால தான் சொன்னேன், இந்த விருதே வந்து பார்த்தா திமுக வேட்டு வச்ச மாதிரி இருக்குது. எவனாண்ட போய் கேட்டு நிக்க கூடாதோ அவனாண்டியே கேட்டு நின்னது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு அவமானமா இருக்கும், அது கவலையா தான் இருக்கும். இவங்கிட்ட போய் நம்ம அப்பாவுக்கு வந்து பரிசு கேட்கிறோமே அப்படின்னு சொல்லிவிட்டு. சரி, மொத்தத்துல எனக்கு தெரிந்து இந்த விருதை கேட்காம இருந்திருக்கலாம், கேட்டு ஏன் இப்படி அசிங்கப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியல. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில் இருந்து பல நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் திமுக காரன் சொல்ல வேண்டியது. நாம நடுநிலையா இருந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் கலைஞர் மீது இருக்கிறது, இதனாலேயே வந்து அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க மாட்டாங்க என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்தோம். அதனால சொன்னோம். ஏதாவது விடுபட்டு போயிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.